வணக்கம். தமிழ் புக்கு கத்தாரில், தமிழ் பாடநூல் கத்தாரில் கிடைக்கிறது வந்து பெரிய சிரமமான வேலையாக இருந்தது. என்ன காரணம்னா, இது விலை இல்லாமல் தமிழக அரசு தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. விலையில்லாத ஒரு பொருள் ஒரு கடல் கடந்து வர்றது சிரமமான விஷயம். அதுக்கு வந்து ஒரு ISBN number வேணும், ஒரு ப்ரைஸ் வேணும் அதுக்கு. இது ரெண்டும் இல்லாததுனால ரொம்ப வருட காலமாக இங்கே வந்து ஒரு 40 வருட காலமாகவே கூட வந்து தமிழ் புக்கு இங்கே வந்து அவைலபிளே கிடையாது. எல்லாமே வந்து நகல் எடுத்து தான் படிச்சிட்டு இருந்தாங்க. அந்த இடையூறுகளை தாண்டி இதையெல்லாம் சரி செஞ்சு போன வருஷம் நாம் வந்து போன தடவை வந்து தமிழக அரசிற்கு ஒரு கோரிக்கை கொடுத்துருந்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று இதில் வந்து ஒரு ஜீரோ ப்ரைஸுக்கு தான் கொடுத்துருக்காங்க, இலவசமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் டெக்ஸ்ட் புக்ஸில் நமக்காக வந்து விலையை பதிவிட்டு மக்களுக்கு வந்து நம்ம மாணவர்களுக்கு, அயல்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த புத்தகம் போய் சேரணுங்கிறதுக்காக இதற்காக சிரமப்பட்டு இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ISBN நம்பரும் அதில் வந்து இப்போதைக்கு இல்லை, இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு எக்ஸப்ஷன் வாங்கி அங்கேருந்து நம்ம இங்கே கத்தாருக்கு கொண்டு வந்திருக்கோம். கத்தார் தமிழர் சங்கம். இதுக்கு பெரும் உதவியாக இருந்தது தமிழக அரசு தான். தமிழக அரசு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுக்கும், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அன்பில் பொய்யாமொழி அவர்களுக்கும், எங்களுக்கு உறுதுணையாக இருந்த டாக்டர் லக்ஷ்மி மோகன் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் கத்தார் தமிழர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கத்தாரில் வசிக்கக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகத்தில் இருக்கும் அனைவரும் இந்த முயற்சியை பாராட்டியிருக்கிறார்கள். கத்தார் தமிழர் சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை தமிழக அரசிற்கு நன்றி, நன்றி, நன்றி.